நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை தேசிய நெடுஞ்சாலையில் ஓட்டுநரின் தூக்க கலக்கத்தால் அதிகாலையில் கோழி லாரி சாலையில் நடுவே கவிழ்ந்து பயங்கர விபத்துக்குள்ளானதில் இரண்டாயிரம் கோழிகள் உயிரிழப்பு. ஆந்திர மாநிலம் சித்தூரிலிருந்து மூவாயிரம் கோழிகள் ஏற்றப்பட்ட நிலையில் லோடு ஈச்சர் வேன் இன்று அதிகாலை சென்னை நோக்கி செல்வதற்காக வந்து கொண்டிருந்தது. அப்போது கோழிகள் ஏற்றப்பட்ட ஈச்சர் வேனை ராணிப்பேட்டை மாவட்டம் அவலூரைச் சேர்ந்த ராஜேஷ் என்பவர் ஓட்டி வந்துள்ளார். திடீரென ஈச்சர் வேன் இன்று அதிகாலை சுமார் இரண்டு மணி அளவில் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள தொழிற்சாலை மேம்பாலத்தில் முன்னேறி செல்ல முயன்ற போது தூக்க கலக்கத்தின் காரணமாக ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலை நடுவே உள்ள தடுப்பு சுவரின் மீது மோதி பயங்கர விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஓட்டுநர் ராஜேஷ் என்பவர் சிறிய காயத்துடன் உயிர் தப்பி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதோடு வேனில் கொண்டு வந்த சுமார் இரண்டாயிரம் கோழிகள் விபத்தில் உயிரிழந்தது. இத்தகவலை அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தேசிய நெடுஞ்சாலைத்துறை போலீசார் விபத்துக்குள்ளான ஈச்சர் வேனை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டதோடு சாலையில் இறந்து கிடந்த கோழிகளை அவ்வழியாக சென்ற பொதுமக்கள் ஏராளமானோர் கோணிப்பைகள் மூலமாக அள்ளிச் சென்றனர். அதிகாலை நேரத்தில் நடந்த கோர விபத்தால் தேசிய நெடுஞ்சாலை செல்லும் அனைத்து வாகனங்களும் சர்வீஸ் சாலையில் திருப்பிவிடப்பட்டதால் நீண்ட வரிசையில் அணிவகுத்து நின்றபடி சென்றதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.